தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் இணைந்த திமுக முன்னாள் சபாநாயகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அதிமுகவில் இணைந்த திமுக முன்னாள் சபாநாயகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக ஆட்சியை பிடித்தது. சபாநாயகராக தமிழ் குடிமகனும் துணை சபாநாயகராக நாமக்கல் துரைசாமியும் பொறுப்பேற்றனர். துணை சபாநாயகர் நாமக்கல் துரைசாமி அவர்கள் அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர். சேலம் மாவட்டம் மாவட்ட செயலாளர் வீரபாண்டி ஆறுமுகத்துடைய கட்டுப்பாட்டில்தான் நாமக்கல் இருந்தது. நாமக்கல் துரைசாமி அவர்களுக்கு துணை சபாநாயகர் பதவி கொடுத்தது வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு பிடிக்கவில்லை. இதனால் திமுகவில் வீரபாண்டி ஆறுமுகத்துக்கும் நாமக்கல் துரைசாமிக்கும் ஏழாம் பொருத்தமாக இருந்தது. கோஷ்டி பூசல் முற்றியது. இந்த சூழ்நிலையில் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. திமுக ஆட்சி கலைக்கப்பட்டவுடன் நாமக்கல் துரைசாமி அவர்கள் திமுகவிலிருந்து விலகி அதிமுகவில் செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக ஆட்சியை பிடித்தது. செல்வி ஜெயலலிதா முதலமைச்சர் ஆனார். அதிமுகவில் இணைந்த திமுக முன்னாள் சபாநாயகர் நாமக்கல் துரைசாமி அவர்களுக்கு செல்வி ஜெயலலிதா ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்கி கௌரவித்தார். ஆனால் மூன்றாண்டுகள் கழித்து அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் திமுகவுக்கே திரும்பி வந்துவிட்டார். திமுக முன்னாள் சபாநாயகர் நாமக்கல் துரைசாமி அப்பொழுது அதிமுகவில் சேர்ந்தது திமுகவினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அரசியலில் பரபரப்பாக பேசப்பட்டது.